வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீட்டோடைய ஏடு நம்பருங்க 998ங்க. உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு இதானுங்க, வாடகை வரக்கூடிய வீடுங்க. தெற்கு பார்த்த சைட்லிங்க கிழக்கு வாசல் வச்சு கட்டிக்கிறாங்க. மொத்தம் வந்துங்க 4 வீடுங்க. அதில் 2 வீடு தார்ஸ் வீடுங்க, 2 வீடு ஓட்டு வீடுங்க. வாங்க வீட்டுக்கு உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. தண்ணி பைப் கனெக்ஷனுங்க. அது போக வந்துங்க ட்ரைனேஜ் வசதி, ரோடு வசதிங்க, தார் ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. அவுட்டர் பாத்ரூமுங்க இது. 4 பாத்ரூம் வந்துடுதுங்க. 4 வீட்டுக்கும் 4 பாத்ரூம் வந்துடும். அது போக வந்துங்க மொத்தம் வந்து 20,000 ரூபா வாடகை வருதுங்க. போர் இருக்குதுங்க, இபியும் இருக்குது. இது வந்து இபி கனெக்ஷனுங்க. இது வந்து ஒரு வீடுங்க, கீழே ஒரு வீடுங்க. இது வந்து தார்ஸ் வீடுங்க, மேலே ஒரு தார்ஸ் வீடு இருக்குது. அது போக வந்துங்க அந்த சைடு வந்துங்க ஓட்டு வீடு வந்து 2 வீடு இருக்குது. அந்த ஓட்டு வீடு 2ங்க அதானுங்க. மொத்தம் வந்துங்க 20,000 ரூபா வாடகை வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்தம் வந்து 4 சென்ட்லைங்க தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு வீடுங்க மாடி வீடுங்க, ஒரு வீட்டு மட்டுங்க உள்ளே போய் பார்ப்போம். மீதி எல்லாமே வந்துங்க வாடகைக்கு இருக்கிறாங்க. இது வந்துங்க மெயினான ஏரியாவிலேயே இருக்குதுங்க. இது வந்துங்க தண்ணி கனெக்ஷனுங்க. இது மொத்தம் வந்து 2 EB இருக்குதுங்க. தண்ணி கனெக்ஷன் வந்து ஒன்று இருக்குதுங்க. பைப் கனெக்ஷன் வந்து ஒன்று இருக்குது. இது வந்து மாடிக்கு போகிற படிங்க. இது வந்துங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆகுங்க. தாராளமாக வந்துங்க வாடகை வரக்கூடிய கட்டடம் பார்க்குறீங்க. இது வந்துங்க நீங்கள் ட்ரை பண்ணலாம், தாராளமாக வாங்கலாங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குதுனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, ஊத்துக்குளி ரோடுங்க. ஊத்துக்குளி ரோடில் மன்றைங்கிற ஏரியாவில் வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துர்லாங்க. ஒரு 50 to 60% வந்துங்க பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துடலாம். இந்த ஏரியாவிலாம் பார்த்தீங்கன்னா சென்ட்டே வந்துங்க 15 லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குது. இது வந்து ஹாலுங்க, ஒரு பெட்ரூமு, ஒரு கிச்சன் அப்படிங்கிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.